மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என annamalai வலியுறுத்தியுள்ளார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கள்ளச்சாராய விவகாரத்தில் அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்வதே முதலமைச்சரின் தார்மீக கடமையாக இருக்கும் என்று annamalai வலியுறுத்தியுள்ளார். திமுகவின் நிர்வாக திறமையின்மைக்கு எதிராக போராடும் பாஜகவினரை கைது செய்யாமல் கள்ளச்சாராய வியாபாரிகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என annamalai வலியுறுத்தியுள்ளார். கள்ளச்சாராய ஒழிப்பில் திமுக அரசு அக்கறை காட்டியிருந்தால் எத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவிற்கு வந்திருக்காது என annamalai வேதனை தெரிவித்துள்ளார். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என annamalai எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விபத்து தொடர்பாக annamalai தற்பொழுது தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிய ஒரு வீடியோ காட்சியை இணைத்து இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு 2023 ஜூலை அன்று விழுப்புரம் மற்றும் மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 22 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து முதலமைச்சர் பேசிய அந்த காணொலியை annamalai அவரது எக்ஸ் தளத்தில் இணைத்து இந்த பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் முதலமைச்சர் பேசியது என்னவென்றால், இனியும் இது போன்ற ஒரு கள்ளச்சாராயத்தாலான விபத்து ஏற்படாது, மெத்தனால் பயன்பாடு குறித்து முழு ஆய்வு செய்து மெத்தனாலே எங்கேயும் பதுக்கி வைக்க மாட்டோம், இது தொடர்பாக ஒரு குழு அமைத்துள்ளோம், வாட்ஸ்அப் எண்ணும் அமைத்துள்ளோம் என்று தெரிவித்திருந்தார். அந்த பதிவை, அந்த வீடியோ காட்சியை annamalai தனது எக்ஸ் தளத்தில் அந்த வீடியோ காட்சியை இணைத்து வெளியிட்டிருக்கிறார். திமுக அரசின் நடவடிக்கையால் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதும் விற்பதும் வெகுவாக குறைந்து விட்டதாகவும் தனக்குத்தானே பாராட்டு பத்திரத்தை வாசித்துக் கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் வாரந்தோறும் ஆய்வுகள் நடத்தப்படும் என்று வீண் விளம்பரமும் செய்திருந்தார் முதலமைச்சர் என annamalai தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இவர்கள் நடத்திய ஆய்வின் லட்சணம்தான் கள்ளச்சாராய இவர்கள் நடத்திய அந்த ஆய்வின் லட்சணம்தான் கள்ளச்சாராயத்தில் இன்று கிட்டத்தட்ட 55 உயிர்களை பறிகொடுத்துள்ளோம். இத்தனை நடந்த பின்னரும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கள்ள மௌனம் காத்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என annamalai இந்த எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவின் நிர்வாக திறமையின்மையை எதிர்த்து இன்று தமிழ்நாடு முழுவதும் பாஜகவினர் நடத்தி வரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சகோதர சகோதரிகளை கைது செய்து கைது செய்து முடக்குவதில் காட்டும் அக்கறையை சிறிதேனும் கள்ளச்சாராய ஒழிப்பில் தமிழக அரசு காட்டியிருந்தால், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காட்டியிருந்தால் பல குடும்பங்கள் இன்று ஒரே நாளில் நடுத்தெருவுக்கு வந்திருக்காது எனவும் திரு annamalai இந்த எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். இனியும் தாமதிக்காமல் மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வை அமைச்சரான அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்வதுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரே தார்மீக கடமையாக இருக்கும். இதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்வாரா என்ற ஒரு கேள்வியையும் annamalai தனது எக்ஸ் தளத்தில் எழுப்பியிருக்கிறார். சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.